Hi, hello, welcome. Augustine ஒரு பெரிய கோடீஸ்வரன். அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு பெரிய காரை விட்டுட்டு போயிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது, அங்க ஒரு ரெட் கலர்ல சிக்னல் போடுறாங்க. அந்த ரெட் கலர் சிக்னலை பார்த்த உடனே காரை நிப்பாட்டுறாரு. அந்த காரை நிப்பாட்டின உடனே என்ன பண்றாங்க, ஒரு வயதானவர் காரை தட்டுறாரு. ஒரு அழுக்கு சட்டை போட்டிருக்காரு. உடல்லாம் அவர் பாத்தீங்கன்னா மெலிஞ்சு போன உடல் மாதிரி இருக்கு. ஒரு குச்சி போல இருக்காரு. அவர் கதவு தட்டி எனக்கு பிச்சை போடுங்கன்னு சொல்லிட்டு கையேந்தி கேட்கிறாரு. அப்ப அகஸ்டின் என்ன பண்றாரு, தன்னுடைய பர்ஸ் எடுத்து என்ன பண்றாரு, ஒரு 100 ரூபாய் பணத்தை எடுத்து போடுறாரு. ஐயா, இந்த பணம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா, இந்த பணம் வந்து எனக்கு ஒரு பால் வாங்க உதவும், என் குழந்தைக்கு நீங்க நான் பால் வாங்கி தருவேன்னு சொல்லிட்டு அந்த ஆள் சொல்லிட்டு போறாரு. அப்படி சொல்லிட்டு போறோடனே அகஸ்டின் என்ன பண்றாரு, சந்தோஷமா சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு என்ன பண்றாரு, கார் கண்ணாடியை ஏத்துறாரு. கிரீன் சிக்னலும் போட்டுடுறாங்க. தன்னோட காரை ஓட்டிட்டே போறாரு. தன்னோட மனைவி பக்கத்துல உட்காந்துட்டு இருக்காங்க, பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. தன்னோட மனைவி பமிலாவை பாக்குறாரு. உங்களுக்கு நான் எத்தனை தடவை சொல்றது, இந்த மாதிரி யாரையும் நம்பாதீங்க, வெளுத்து போனதெல்லாம் பால்னு நினைக்காதீங்க, எல்லாருமே ரொம்ப நல்லவங்க நினைக்கிறீங்களே, யாருமே உலகத்துல நல்லவங்க எல்லாம் கிடையாது. இப்ப நீங்க 100 ரூபாய் கொடுத்தீங்கல்ல, இந்த 100 ரூபாய் கொடுத்தவன் போயிட்டு நீங்க வந்து அந்த குழந்தைக்கு பால் வாங்கி தர போறோம், நீங்க போய் பாத்தீங்களா, உங்களுக்கு என்னன்னு தெரியுமா, இந்த 100 ரூபாய் கொடுத்தது இன்னும் வேற யாராவது பணம் கொடுத்தானா அதோட சேர்ந்து அவன் வந்து டாஸ்மார்க் தான் போவான், உங்களுக்கு ஆனா தெரியவே மாட்டேங்குது, எப்பவுமே யார் எது கேட்டாலும் உடனே பணத்தை அள்ளி கொடுத்துறீங்க, உங்களுக்கு இதே பழப்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டே இருக்காங்க. இவங்க ஆர்குமெண்ட்ஸ் போயிட்டே இருக்கு. இப்படி ரெண்டு பேருமே கத்திட்டே இருக்காங்க. கடைசியா என்ன பண்றாங்க, அகஸ்டின் என்ன பண்றாரு, ஒரு ஹேண்ட்பேக் கடையில வந்து நிப்பாட்டுறாரு. அப்பவும் அவங்களோட ஆர்குமெண்ட்ஸ் போயிட்டே தான் இருக்கு. சரி, நான் போய் என்னோட ஹேண்ட்பேக்கை பாக்குறேன், நீங்க வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறேன். அகஸ்டின் நான் கார்லயே இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு போயிட்டு பமிலா என்ன பண்றா, ஹேண்ட்பேக் கடைக்கு போறா. அகஸ்டின் கார் உள்ளே உட்காந்துட்டு அங்க ஒரு பிளாட்ஃபார்ம்ல அவரோட கண் வந்து போயிட்டு இருக்கு. என்ன பாத்தீங்கன்னா, அவங்க ஒரு 10 வயசு குழந்தை பிச்சை எடுத்துட்டு இருக்கான். அந்த குழந்தைக்கு ஏதாவது உதவுன்னு அகஸ்டின் மனசு துடிக்குது. ஏன்னா அந்த அகஸ்டினுக்கு அந்த குழந்தை பார்த்தோன்னு ஏதோ ஒரு உணர்வு தோணுது. ஆனா அது என்ன உணர்வுன்னு அவனுக்கு தெரியல. ஆனா உதவணும்னு அந்த குழந்தையே பார்த்துட்டே இருக்கான். பமிலா வந்து என்ன பண்றா, தன்னோட ஹேண்ட்பேக் கடைக்கு போயிட்டு ஒரு நல்ல விலை உயர்ந்த ஒரு ஹேண்ட்பேக் வாங்கிட்டு பமிலா தன்னோட கார்ல ஏறுறான். ஏறி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றா, என்னங்க அந்த பிளாட்ஃபார்ம்ல உள்ள அந்த பிச்சைக்கார பையனை பாத்துட்டீங்களா அப்படின்னு சொல்றாரு. அவரு ஆமான்னு சொல்லிட்டு தலையாட்டுறாரு. நீங்க உதவுன்னு மனசுல நினைச்சிட்டு தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. ஆமா, நான் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா, நீங்க நினைக்கிற மாதிரி யாரும் நல்லவங்க எல்லாம் கிடையாது, சரி உங்களுக்கு எனக்கு ஒரு பந்தயம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன பந்தயம் சொல்லுங்க அப்படின்றாங்க. நீங்க என்ன பண்ணுங்க, உங்க பர்ஸ் எடுங்க அப்படின்னு சொல்றா. என்ன பந்தயம் சொல்லு அப்படின்னா, இல்ல நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க அப்படின்றா. சரி சொல்றேன் அப்படின்னு, உங்க பர்ஸ் எடுங்க, உங்க பர்ஸ்க்குள்ள உள்ள ஆதார், பேன் அந்த மாதிரி நிறைய ஏதாவது வச்சிருப்பீங்களா, அது எல்லாமே எடுத்துருங்க அப்படின்ற. சரின்னு சொல்லிட்டு எடுத்துடுறாரு. எடுத்துட்டு முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா அப்படின்றாரு. எல்லாமே பில்லு முதற்கொண்டு இருந்தது எல்லாத்தையும் எடுத்து போட்டுடுறாரு. சரி இப்போ நீங்க எவ்வளவு கேஷ் வச்சிருக்கீங்க, அதை அப்படியே வைங்க. இப்போ நீங்க என்ன பண்ணுங்க, இந்த பிளாட்ஃபார்ம்க்கு நேரா போங்க, நேரா போயிட்டு போய் திரும்பி வாங்க, திரும்பி வந்துட்டு இந்த பர்ஸை கீழே போட்டுடுங்க. அந்த குழந்தை எடுத்து கொடுத்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தை நல்ல குழந்தை, எடுத்து கொடுக்கலன்னா அந்த குழந்தை நல்ல குழந்தை கிடையாது. நீங்க இனிமே யாருக்கும் எந்த விதத்துல பிச்சை போடக்கூடாது இந்த அக்ரிமெண்ட் உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு பமீலா கேக்குறாங்க. அதுக்கு அகஸ்டின் சொல்றான், அவ்வளவுதானே, நான் கண்டிப்பா செய்யறேன், அந்த குழந்தை கொடுத்துரும் நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அந்த குழந்தை வந்து ஒரு கண்ணாடி போட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்கு. ஒரு 10 வயசு குழந்தை அந்த பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துட்டு ஒரு அட்டை மேல உட்காந்துட்டு இருக்கு. வெயில் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரு அட்டை மேல உட்காந்துட்டு இருக்கு. பமிலா சொன்ன மாதிரி என்ன பண்றாரு, அந்த பிளாட்ஃபார்ம் வழியா நடந்து போறாரு அகஸ்டின். நடந்து போய் மறுபடியும் திரும்பி வராரு. திரும்பி வந்து தன்னோட கை தவறி விழுற மாதிரி அந்த பர்ஸை விழுது. அந்த குழந்தை வந்து அந்த பர்ஸ் விழுந்த பக்கத்துல தொட்டு பாக்குது. அந்த பர்ஸ் எடுக்குது. அந்த பர்ஸ் எடுத்துட்டு என்ன பாக்குது, பணத்தை இப்படி கை பக்கமா பாக்குது. பார்த்துட்டு என்ன பண்ணுது, தன்னோட பாக்கெட்ல வச்சிருது. தன்னோட பாக்கெட்ல வச்சிருது. ஏன்னா அகஸ்டினுக்கு அந்த பர்ஸை போட்டு வந்த உடனே அந்த குழந்தை கொடுத்துரும் கொடுத்துரும் ஒரே நம்பிக்கை அவர் மனசுக்குள்ள சொல்லிட்டே இருக்கு. இதுக்கு நடுவுல பமிலா என்ன பண்றாங்க, தன்னோட போன்ல வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தை என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு தன்னோட வீட்டுக்காருக்கு காமிக்கு. அந்த குழந்தை வந்து பர்ஸ் எடுத்துட்டு எடுத்த உடனே பாக்கெட்ல வச்சுது. பாக்கெட்ல வச்சிருச்சு. அகஸ்டின் அதை கடந்து வரும்போது அவர் மனசு சொல்லுது, கண்டிப்பா அந்த குழந்தை கொடுத்துரும் கொடுத்துருன்னு இருக்கு. ஏன்னா அந்த குழந்தை பர்ஸை வந்து கொடுக்கல. அவருக்கு ஒண்ணுமே புரியல. ஒரே மனசுல வருத்தம், வேதனை. பமிலா சொன்ன மாதிரியே ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போறாரு. மறுபடியும் காருக்குள்ள வந்து ஏறாரு. அப்ப பமிலா சொல்றா, பாத்தீங்களா, நீங்க நம்புற எல்லாருமே நல்லவங்க கிடையாது. நீங்க உலகத்துல எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க. அந்த மாதிரி நீங்க நினைக்கிற எல்லாருமே நல்லவங்க கிடையாது. இப்பயாவது நீங்க புரிஞ்சுக்கோங்க, பாக்குற எல்லார்கிட்டயுமே எவ்வளவு பணம் இருக்கோ அப்படியே அள்ளி அள்ளி தூக்கி போட்டுறாதீங்க. சில பேர் வந்து ஏமாத்துறவங்க இருக்காங்க, இப்பயாவது நீங்க தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி பமிலான்னு சொல்லிட்டு ஒரு தலை அசிஸ்ட் என்ன பண்றாரு, கிளம்புறாங்க அந்த இடத்த விட்டு. அந்த குழந்தை பாத்தீங்கன்னா ஒரு 10 வயசு குழந்தை. அந்த குழந்தை பிச்சை எடுத்துட்டு இருக்கு. அந்த குழந்தைக்கு எதுவும் வீடு வாசல் எதுவுமே கிடையாது. அந்த குழந்தையோட மிகப்பெரிய ஆசை என்னன்னா, தனக்குன்னு ஒரு வீடு இருக்கணும், தனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டது. அந்த குழந்தை வந்து ஒரு பிறக்கும் போதே அந்த குழந்தைக்கு கண் தெரியாது. கண்ணு தெரியாம அந்த குழந்தை வந்து ஒரு குப்பை தொட்டியில தான் இருந்திருக்கு. அங்க ஒரு தெருவுல வசிக்கிற பெண் வந்து என்ன பண்றா, அந்த குழந்தைய எடுத்து வளர்க்குறா. அந்த குழந்தைக்கும் அந்த தெருவுல வசிக்கிற பெண்ணுக்கும் பெருசா வீடு கிடையாது. ஏதோ ஒரு கூரை மாதிரி போட்டு அவ இருக்கிற வரைக்கும் குழந்தைய வளர்த்து விட்டா. அவளுக்கு நோய்வாய்ப்பட்டு அவளுக்கு உடம்பு முடியாம இறந்துட்டா. இருந்தும் என்ன பண்றாங்க, அந்த தெருவுல வாழ்றவங்க அந்த குழந்தைக்கு ஏதாவது கொடுத்துட்டு அப்படி அப்படியே வளர்த்துட்டு இருந்தாங்க. இப்படி வளர்த்துட்டே இருக்கும்போது அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு கட்டத்துல தெரு மட்டும் தான் நம்ம வீடுன்ற ஒரு எண்ணமே வந்துருச்சு. அந்த குழந்தைக்கு பெருசா ஒன்னும் கண்ணு தெரியாது, ஒன்னும் செய்ய தெரியாது, ஒன்னும் தெரியாது. அதனால அந்த குழந்தை அந்த பிளாட்ஃபார்ம்ல உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கு. ஒரு நாள் அந்த குழந்தை என்ன பண்ணது, ஒரு கடை வாசல்ல படுத்து தூங்கிடுது. அந்த கடைக்காரன் ஒரு நாயை போல இந்த குழந்தைய விரட்டுறான். அறிவில்ல பிச்சைக்கார நாய் எங்க வந்து படுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய திட்டுறான். குழந்தை எப்பவும் பிச்சை எடுக்கிறதுக்கு ஒரு இடம் வச்சிருக்கு. அப்ப அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொம்பு எடுத்துக்குது. கொம்பு எடுத்து ஊனி ஏதாவது தட்டி தட்டி பார்த்துதான் அந்த குழந்தை நடந்து வருது. அந்த குழந்தைக்கு பெருசா வழி காமிக்கிறது பார்த்தீங்கன்னா ஹாரன் சத்தமும் மனிதர்கள் சத்தம் தான். அந்த குழந்தை வந்து அகஸ்டின் பர்ஸை விட்டுட்டு போயிட்டாரு. அந்த குழந்தை இருந்துமே எனக்கு ஏதாவது கொடுங்க, எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கேட்டுட்டு இருக்கும். அந்த குழந்தை பேர் வந்து பீட்டர். பீட்டர் வந்து கையேந்தி பிச்சை எடுத்துட்டு இருப்பான், எனக்கு ஏதாவது பசிக்குது ஏதாவது கொடுங்க. ஆனா நிறைய பேர் அந்த அந்த பிளாட்ஃபார்மை தாண்டி தான் போயிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த குழந்தை பெருசா யாருமே கண்டுக்கிட்டது கிடையாது. அந்த குழந்தை ஏதாவது ஒரு இடத்துல படுத்துக்கும். அந்த குழந்தை என்ன நினைக்குது அப்படின்னா, அந்த பர்ஸ்ல உள்ள பணத்தை பாக்குது. பணத்தை பார்த்தோன்னே என்ன நினைக்குது, கடவுளா பார்த்து நம்ம கொடுத்துருக்காரு, நம்ம வந்து ஒரு நல்ல போர்வை போத்திக்கலாம், நல்ல சாப்பாடு வாங்கலாம் அப்படின்னு நினைக்குது. நினைச்ச உடனே யோசனை பண்ணுது, இவ்வளவு நிறைய பணம் இருக்கே, இந்த பணம் வந்து நமக்கு யாரும் பிச்சையா போடல, இந்த பர்ஸ் வந்து தெரியாம தான் விழுந்திருக்கும், அப்ப இந்த பணம் நமக்கான பணம் கிடையாது. அவன் வந்து அந்த பணத்தை பார்த்து ஆசைப்படுறான், நல்ல போர்வை வாங்கிக்கணும், நம்ம குளிர் தாங்க முடியாம இருக்கும், அதனால போர்வை வாங்கிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான், நல்ல சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறான், நல்ல உடை உடுத்தணும்னு நினைக்கிறான். ஆனா வந்து இந்த பணத்தை அவங்க யாரும் பிச்சையா போடல, இது தெரியாம விழுந்த பணம், யாராவது வந்து கேட்டா கொடுத்துடலான்ற எண்ணத்தோட இருப்பான். மறுநாளும் அந்த இடத்துல காத்திருப்பான், யாராவது இந்த பர்ஸை வச்சுட்டு காத்திருப்பான், யாராவது இந்த இடத்த வந்து இந்த பணம் கேட்டா கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு காத்துட்டு இருப்பான். ஆனா யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. ஒரு தடவை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவனுக்கு ஒரு லாட்ரி சீட்ல லாட்ரி விழுந்திருக்கும். அப்ப அந்த லாட்ரி சீட்டை ஒருத்தங்கிட்ட கேட்கும்போது என்ன பண்ணா, அந்த சீட்டை எடுத்துக்கிட்டு அவனை விரட்டி விட்டுட்டாங்க. அந்த மாதிரி யாருக்கிட்ட கேட்கறதுக்கு ஒரு பயமா இருக்கு. ஏன்னா பணம் எந்தன்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துட்டு போனாங்கன்னா இந்த பையனுக்கு வந்து இது உண்மையா அவங்களோட பர்சனா தெரியாது இல்லையா, அவனுக்கு கண்ணு தெரியாதனால, அதனால நம்ம யாருக்கிட்டையும் இதை பத்தி சொல்லக்கூடாது, சொன்னா அவங்க அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு நம்மளை ஏமாத்திருவாங்க அப்படின்னு அந்த குழந்தை நினைக்கிறான். அந்த குழந்தை வந்து பிச்சை எடுக்கிறதுல ஒரு நேர்மையா பிச்சை எடுத்துட்டு இருக்கான். அதாவது அவ்வளவு நிறைய பணம் இருந்தாலும் தான் வந்து கையேந்தி தான் பிச்சை எடுத்துட்டு இருக்கான். அவன் இப்படி பிச்சை எடுத்து பாத்தீங்க அப்படின்னா பெருசா ஒன்னும் காசு சேரல, கிட்டத்தட்ட ₹1 தான் சேர்ந்திருக்கான். அவனுக்கு ரொம்ப பசி எடுக்குது. இந்த ₹1 வச்சுட்டு எந்த ஹோட்டல்ல போனாலும் நமக்கு எதுவும் தரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றான், பழக்கடை ஒண்ணு இருக்கு, அந்த ₹1 சில்லறைங்களை எடுத்துட்டு போய் தரான். அந்த ஆள் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நல்ல கனிஞ்ச வாழைப்பழமும் ஒரு ஆப்பிளும் கொடுக்குறாரு. அதை சாப்பிட்டுட்டு குழந்தை அப்படியே படுத்து தூங்குது. அந்த தெருக்குள்ளேயே படுத்து தூங்குது. ஒரு ஓரமா என்ன பண்ணுது, தன்னை குளிருக்காக ஒரு அட்டையெல்லாம் எடுத்து சுத்தி படுத்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இந்த குழந்தை படுத்துட்டு இருக்கு. அப்ப அகஸ்டின் தன்னோட வீட்டுல என்ன பண்றாரு, நைட்டு இரவு உணவு சாப்பிடுறாரு. உணவு சாப்பிடும்போது ஒரே டல்லாவே இருக்காரு. அப்ப பமிலாவோட அம்மா என்ன சொல்றாங்க, டொனால்ட் டார்டா அவங்க பேரு, டொனால்ட் டார்டா கேக்குறாங்க, என்ன அகஸ்டின் ரொம்ப டல்லாவே இருக்கே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆபீஸ்ல ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பமிலா சொல்றோம், ஆபீஸ்ல எல்லாம் பிரச்சனை இல்லம்மா, நான் ஒரு பந்தயம் வச்சேன், அந்த பந்தயத்துல அவர் தோட்டுட்டாரு, அதான் அவர் டல்லா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, என்ன பந்தயம்னு சொல்லிட்டு டொனால்ட் டார்டா கேக்குறாங்க. அவங்க டொனால்ட் டார்டா புருவத்தை உயர்த்தி கேக்குறாங்க. அப்ப பமிலா நடந்த கதை எல்லாமே சொல்றா. ஆமா ஆமா, இப்ப புரிஞ்சுக்கோ அகஸ்டின், பாக்குற எல்லாருங்களையும் நல்லவங்க நினைச்சிட்டு இருக்கிற காசெல்லாம் தாராளமா செலவு பண்ணாத, புரிஞ்சுக்கோ, நல்லவங்க யாரும் கெட்டவங்க யாரும் உனக்கு கடவுள் ஒரு தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காருன்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பமிலாவும் அவங்க எல்லாருமே உணவு சாப்பிடுறாங்க. உணவு சாப்பிட்டுட்டு அகஸ்டின் தன்னோட அறைக்கு போயிடுறாரு. தனிமையா படுத்துட்டு இருக்காரு. இப்ப பமிலாவும் டொனால்ட் டார்டாவும் பேசிக்கிறாங்க, உன் புருஷனுக்கு எப்பயாவது புத்தி வரட்டும், நல்ல பந்தயம் தான் நீ வச்சிருக்க, பாக்குற எல்லாருக்குமே பணத்தை தூக்கி தூக்கி கொடுத்துருவான், இனிமேவாவது நல்லவங்க யாரும் கெட்டவங்க யாரும் தெரியணும், பிச்சைக்காரங்களுக்கு எல்லாம் போடுறத நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. சரிங்கம்மா நான் சொல்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பமிலா தன்னோட அறைக்கு போறா. பமிலா நல்லா தூங்குறா. என்ன அகஸ்டினால நிம்மதியா தூங்க முடியல. அந்த குழந்தைய பார்க்கும்போது ஏதோ ஒரு உணர்வு அவனுக்கு தோன்றிட்டே இருக்கு. அந்த குழந்தை அந்த பணத்தை கொடுத்துருன்னு ஒரு நம்பிக்கை அவனுக்குள்ள சொல்லிட்டே இருக்கு. ஏன் அந்த குழந்தை நம்ம கிட்ட பணத்தை தரலையேன்னு ஒரே வருத்தத்தோட படுத்துட்டு இருக்கான்.
மறுநாள் என்ன பண்ணுது அந்த குழந்தை அதே மாதிரி அந்த இடத்துக்கே பிச்சை எடுக்க போகுது. ஆனாலும் இந்த பணம் நம்மளது கிடையாது, அந்த பணத்தை நம்ம உரிமையாளர்கிட்ட கொடுத்துடணுமே அப்படின்னு அந்த குழந்தை நினைச்சிட்டே இருக்கு. அந்த இரவு பிச்சை எடுக்குது. பிச்சை எடுத்து முடிச்சோன்னு என்ன பண்ணுது, இரவு படுக்க வருது. படுக்க வரும்போது அந்த பர்ஸை தடவி பாக்குது. தடவி பாக்குதுன்னு பாத்தீங்கன்னா அது உள்ள ஒரு விசிட்டிங் கார்டு இருக்கு. அந்த விசிட்டிங் கார்டு இருக்கு. சரி, இது ஏதோ ஒண்ணு இருக்கு, நம்ம யார்கிட்டயோ விசாரிக்கணும், ஏன்னா அந்த குழந்தை கண்ணு தெரியாது, அதான் நம்ம யார் நம்பி விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்றது பாத்தீங்கன்னா அந்த பழம் வாங்கி சாப்பிட்டாலே அவர்கிட்ட அந்த பழ கடைக்காரர்கிட்ட போய் விசாரிக்கிறான். அண்ணா, இந்த மாதிரி இந்த கார்டு மூலியமா எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, எனக்கு உங்களோட அட்ரஸ் கொஞ்சம் சொல்றீங்களா அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க நம்பர் 72 கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்பர் 72 கார்டன் சொல்லிட்டு இது பெரிய லாயர் ஆபீஸ் இந்த நகரத்துலயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, எனக்கு இது இன்னொரு தடவை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த அட்ரஸ் ஒரு தடவை கேட்டுக்கிறான். கேட்டுட்டு அந்த கார்டுல உள்ள அட்ரஸை மனப்பாடம் செஞ்சுக்கிறான். மனப்பாடம் செஞ்சுட்டு என்ன பண்றான், அந்த இடத்துக்கு நம்ம போயிடணும், அந்த உரிமையாளர்கிட்ட அந்த நம்ம பணத்தை அந்த கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கிறான். அவன் ஒரு கையில ஒரு கம்பு வச்சிருக்கான். அந்த கம்பு வச்சு தட்டி தட்டு மாதிரி போடுறான். நிறைய பேர், ஒரு சில பேர் ரோடு கிராஸ் பண்ணணும்னு நினைக்கிறான், அப்படியே வெயிட் பண்றான். ஒரு சில பேர் அவனுக்கு ஹெல்ப் பண்றாங்க. நிறைய பேர்கிட்ட வழி கேட்டு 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 இது எங்க போகணும், அது எங்க போகணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்கிட்டயே வழி கேட்டு ஒரு சில பேர் வழி சொல்றாங்க, ஒரு சில பேர் வழி சொல்ல மாட்டாங்க. கேட்டு கேட்டு என்ன பண்றான், ஒரு இடத்துக்கு போயிடுறான். அந்த இடம் பாத்தீங்கன்னா அந்த நகரத்திலே மிகப்பெரிய ஒரு லாயர் ஆஃபீஸ். அந்த ஆஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கண்ணாடி ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ணாடியால ஃபர்னிஷ் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த தரை பாத்தீங்கன்னா ஒரே பளிங்கு தரையா இருக்கு. தட்டி முட்டி என்ன பண்ணுது அந்த குழந்தை வந்து அந்த ஆபீஸ்க்கு போயிடுது. ஆபீஸ்க்கு போயிட்டு என்ன பண்ணுது அப்படின்னா காவலர் நிறுத்துறாங்க. யார் இந்த பிச்சைக்காரன், பிச்சைக்காரனா இந்த ஆபீஸ்க்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல நான் அந்த ஒருத்தரை பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு கார்டை காமிக்கிறான். இங்க உள்ள யாரையும் பிச்சைக்காரங்களாம் பார்க்க முடியாது, ஒழுங்கு மரியாதை வெளியில போன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய துரத்தி அடிக்கிறாங்க. இவனும் என்ன சொல்றான், இல்ல அவங்க கிட்ட ஒரு விஷயத்தை ஒப்படைக்கணும், தயவு செய்து அந்த உரிமையாளர்கிட்ட ஒப்படைக்கணும், கூட்டிட்டு போங்க எவ்வளவு கெஞ்சறான். ஆனா காவலாளர் விடவே இல்லை. காவலாளருக்கும் பீட்டருக்கும் பெரிய சண்டையே நடக்குது. அப்ப காவலாளர் என்ன பண்றான், பீட்டரோட கண்ணாடியை எடுத்து என்ன பண்றான், வேணும்னே என்ன பண்றான், கண்ணாடியை மிதிச்சு உடைச்சிடுறான். அப்ப பீட்டருக்கு ஒரே அழுகையா வந்துருச்சு. என் கண்ணாடியை உடைக்காதீங்க, என் கண்ணாடியை உடைக்காதீங்க, சூரிய ஒளி வந்து நேரடியா என் கண்ணில் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப தேம்பி தேம்பி அழறான். அந்த லாபி வந்து ரொம்ப பெருசு. ரிசப்ஷன் பாத்தீங்கன்னா பமிலாவும் பமிலாவோட கணவர் அகஸ்டினும் வந்துடுறாங்க. வந்த உடனே அந்த குழந்தைய பார்த்த உடனே ஒரு அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன ஆச்சு, ஏன் இப்படி கத்துறீங்க, பிச்சைக்காரங்களா எதுக்கு கூப்பிடுறீங்கன்னு சொல்லிட்டு பமிலா வந்து காவலாளர் திட்டுறா. ஏன் இந்த மாதிரி திருடுறவங்க இவங்க எல்லாம் அப்படின்னு சொல்றான். இல்ல இல்ல நான் திருடெல்லாம் வரல, நான் திருடெல்லாம் வரல வந்து அந்த குழந்தை வந்து ஒரே அழுது. என்னது திருட வரலையா, உன்னை பார்க்கும் போது அப்படிதான் இருக்கு, உன்னோட உடையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கேவலமா இருக்கு, ஒரு பிச்சைக்காரர் எப்படி இந்த ஆபீஸ்க்குள்ள வர்றான்னு சொல்லிட்டு காவலர் தூக்கி வெளியில அனுப்புங்கன்னு சொல்றான். அப்ப காவலர் இழுக்கிறான். இல்ல நான் ஒரு பொருளை ஒப்படைக்க தான் வந்திருக்கேன், நான் திருட்டு கிடையாது, நான் யார் பொருளையும் திருடினது கிடையாது அப்படின்னு சொல்றான். அகஸ்டின் என்ன சொல்றாரு, காவலர் நிப்பாட்ட சொல்றாரு. அகஸ்டின் ஒரு கோவமான பார்வை பாக்குறாரு. பமிலா அமைதியாயிடுறா. என்ன பொருள் நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்றா. இது வந்து ஒருத்தவங்களோட பர்ஸ், இந்த பர்சுக்குள்ள அந்த கார்டு இருந்தது, அந்த பர்சுக்குள்ள பணம் இருக்கு, இது வந்து விழுந்துருச்சு, எனக்கு வந்து கண் பார்வை தெரியாது, இந்த பர்ஸை யாராவது வந்து கேட்பாங்க, கேட்டா கொடுத்துடலாம்னு நினைச்சேன், ஆனா யாருமே வந்து கேட்கல, அதனால இந்த பர்ஸை நான் தொட்டு பார்க்கும்போது அந்த கார்டு அந்த பர்சுக்குள்ள இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அந்த பர்சுக்குள்ள அந்த கார்டு இருந்தது, அதனால தான் அந்த கார்டை தேடி வந்தேன், இது என்னுடைய பணம் கிடையாது, இதுல நிறைய பணம் இருக்குன்னு சொல்லி கொடுத்த உடனே அகஸ்டின் அந்த பணத்துல எண்ணி பாக்குறான். அதுல இருந்து ஒரு ரூபாய் கூட பணம் குறையல, எல்லாமே கரெக்டா இருக்கு. இதை பார்த்த பமிலாவும் அதிர்ச்சி ஆடுறா, அகஸ்டினும் அதிர்ச்சி ஆடுறாங்க. அகஸ்டின் என்ன பண்றாருன்னா அந்த குழந்தைய பார்த்துட்டு, மிக்க நன்றி, இது என்னுடைய பர்ஸ் தான், நீ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, இந்தா கொஞ்சம் பணம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. மன்னிச்சுக்கோங்க, எனக்கு வந்து பணம்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றான். ஒரு வேளை உணவு மட்டும் வாங்கி கொடுங்க, வயிறார சாப்பிடுறதுக்கு மட்டும் சொல்லிட்டு கேட்கறான். கேட்டுட்டு என்ன பண்றான், கீழே குனிஞ்சு தரையை தட்டி பாக்குறான். கண்ணாடி உடஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு வேதனைப்படுறான், ஒரே வருத்தப்படுறான். அந்த கண்ணாடி ஒட்ட வைக்க முடியுமான்னு ஒட்டி பாக்குறான் குழந்தை. அந்த குழந்தையெல்லாம் அந்த கண்ணாடி ஒட்ட முடியல. இப்ப பீட்டர் ரொம்ப அழுகுறான். எனக்கு வந்து சூரிய ஒளி வெளிச்சம் என் கண்ணுக்கு நேரடியா படக்கூடாது, எனக்கு ஏற்கனவே கண்ணு தெரியாது, சுத்தமாவே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து ஓன்னு உட்காந்து அழறான். அப்ப அகஸ்டின் வந்து சொல்றாரு, கவலைப்படாத, உனக்கு கண்ணாடி நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, எனக்கு விலை மலிவா உள்ள கண்ணாடி ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்றான். உனக்கு நிஜமாவே பணம் வேண்டாமா? எனக்கு பணம் வேண்டாம், ஒரு வேளை உணவு மட்டும் போதும் அப்படின்றான். இப்ப பமீலா இதை பார்த்த உடனே, நம்ம கணவர் சொல்ற விஷயம் உண்மைதான், உண்மையாவே நல்ல மனிதர்கள் இந்த நகரத்துல இருக்காங்க. அவர் சொன்ன மாதிரி அந்த குழந்தை அந்த பணத்தை கொடுக்கணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அந்த குழந்தை அந்த பணத்தை கொடுத்துருச்சு. அந்த குழந்தைக்கு கண்ணு தெரியாத ஒரே காரணத்துக்காக அந்த குழந்தை உடனடியாக அந்த பர்ஸை தர முடியல. கண்ணு தெரியலனா கூட அந்த குழந்தை எவ்வளவு நேர்மையா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை நினைச்சு ஒரே சந்தோஷப்படுறான். அந்த காவலர்கிட்ட என்ன சொல்றா, அந்த குழந்தைக்கு அந்த குளிப்பாட்டி நல்ல உடை அணிஞ்சிட்டு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. இந்த பக்கத்துல கடை இருக்கு, அங்க உடை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றா. அந்த குழந்தை குளிப்பாட்டி பக்கத்துல உடை அணிஞ்சிட்டு கூட்டிட்டு வராங்க. அந்த குழந்தை பாத்தீங்கன்னா அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நல்ல உடை அணிஞ்சிருக்கேன், நான் நிஜமா தான் சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறான். ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை ஒரு நல்ல உடை அணிஞ்சிட்டு அப்படியே கூட்டிட்டு வராங்க. அப்ப எனக்கு வந்து எனக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி தரீங்களா அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா ஒரு வேளை சாப்பாடுன்னு நான் நல்லாவே வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றாங்க. நல்ல உணவை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன பண்றா அகஸ்டின் பமிலா பார்த்துட்டு, பமிலா உண்மையாவே நீ நல்லா மாறி இருக்க, நீ எப்பவுமே ஒரு மேன்மையான குணம் கொண்டவ, ஆனா இவ்வளவு நாள் உன்னோட குணம் எங்க போச்சுன்னு எனக்கு தெரியல, ஓகே 10 ஆண்டு காலமாவே நீ இப்படிதான் இருக்க அப்படின்னா, ஆமாங்க நான் நிறைய மாறிட்டேன், எல்லார்கிட்டவும் கோவமாவும் வெறுப்பாவும் தான் நடந்துக்கிறேன், என் வாழ்க்கையில நடந்த சில விஷயங்கள் வந்து என்னை அந்த மாதிரி நடக்க வச்சிருச்சு. நம்ம நம்புறவங்க எல்லாருமே நல்லவங்களும் நம்ம சொல்ல முடியாது, ஒரு சில பேர் மட்டும்தான் நல்லவங்க. ஆனா நீங்க இந்த குழந்தை வந்து நேர்மையான குழந்தை, கண்டிப்பா கொடுத்துரும் நீங்க சொன்னீங்க, நீங்க சொன்ன மாதிரி அந்த குழந்தை கொடுத்துருச்சு. உண்மையாவே நல்லவங்க எல்லாருமே இந்த உலகத்துலயும் இருக்காங்க, நான் தான் எல்லாருமே தப்பா புரிஞ்சுக்கிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறா. நல்ல ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. காஸ்ட்லியான ஃபுட் எல்லாமே வாங்கி தராங்க. அந்த குழந்தை வந்து ஹோட்டல்ல உட்காந்துருக்கு, ஒரு மாதிரி நடுங்கின கையோட உட்காந்துருக்கு. அப்ப அகஸ்டின் என்ன பண்றாங்க, அந்த குழந்தையோட ஷோல்டர் மேல போட்டு நீ நல்லா சாப்பிடு, உனக்கு என்னென்ன வேணுன்றதை நல்லா சாப்பிடுன்னு சொல்றாங்க. நல்லா சாப்பிட வைக்கிறாங்க. நல்லா சாப்பிட வச்சுட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு ஆப்டிக்கல் ஷாப் கூட்டிட்டு போயிட்டு நல்ல விலை உயர்ந்த கிளாஸ் வாங்கி தராங்க. இதை வாங்கி கொடுத்தோன்னே அந்த குழந்தை என்ன பண்ணிடுச்சு, எனக்கு ரொம்ப நன்றிங்க, எனக்கு ஒரு வேளை சாப்பாடு போட்டதுக்கும் கண்ணாடி வாங்கி கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி. அப்ப அந்த குழந்தை ஹோட்டல்ல சாப்பிடும்போது சொல்லும், அந்த குழந்தையோட கதை சொல்லும், நான் வந்து ஒரு குப்பை தொட்டில இருந்தா எடுத்தேன், அந்த தெருவில் வசிக்கிறவங்க தான் என்னை வந்து வளர்த்தாங்க, அவங்க வளர்த்தாங்க, இறந்துட்டாங்க. மற்ற தெருவில் வசிக்கிறவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து வளர்த்தாங்க, எல்லாருமே நோய்வாய்ப்பட்டு இறந்ததால நான் தெருவுல விட்டுட்டேன். ஆனா நான் குடும்பமா இருக்கணும்னு நினைச்சேன், எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கணும், எனக்குன்னு ஒரு வீடு இருக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையெல்லாம் அகஸ்டின் கிட்டயும் பமிலா கிட்டயும் சொல்லுவாங்க. அவங்களுக்கு இது கேட்ட உடனே ஒரே ஒரு மாதிரி உணர்ச்சி பூர்வமா ஆயிடுறாங்க ரெண்டு பேருமே. அப்ப பீட்டர் என்ன சொல்றான், நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நன்றி சொல்லிட்டு போகும்போது பமிலாக்கும் அகஸ்டினுக்கும் ஒரு உணர்ச்சி வசப்படுது, நம்ம ஏன் வந்து பீட்டரை பார்த்து கூடாது, இவ்வளவு ஒரு நேர்மையான குழந்தை இருக்கு, நம்ம ஏன் பார்த்து கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப பீட்டரை கூப்பிட்டு நீ எங்க வீட்டுக்கு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அவனுக்கு பயமாவும் இருக்கு. ஏன்னா நம்மள யாருமே வீட்டுக்குன்னு கூப்பிட்டு கிடையாது, உங்க வீட்டுக்கெல்லாம் கூப்பிடுறாங்களே, உண்மையாவே அவங்க நல்லவங்களா இருப்பாங்களா, நம்மள விளையாட்டு கூப்பிடுறாங்களா இல்ல சீரியஸா கூப்பிடுறாங்களா அப்படின்றாங்க. நீங்க விளையாட்டு கூப்பிடுறீங்களா சீரியஸா கூப்பிடுறீங்களானே அந்த குழந்தை கேக்குது. இல்ல நான் சீரியஸா தான் கூப்பிடுறேன், எங்களுக்கு ஒரு வீடு இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கும் அந்த வீடு, நீ அந்த வீட்டுல இரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிடும் போதே என்ன நினைக்கிறாங்க, 10 ஆண்டுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னா பமிலாக்கும் அகஸ்டினுக்கும் ரெண்டு பேரும் ஒன்னா நல்லா படிக்கிறாங்க. ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்க, காதலிச்சு திருமணம் பண்றாங்க. அவங்களோட வாழ்க்கையில ஒரு ஒரு படியா முன்னேறிட்டே இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில எல்லா விஷயத்துலயுமே அவங்க தொட்ட எல்லா விஷயத்துலயுமே வெற்றி கிடைச்சிட்டே இருக்கு. பமிலா வந்து கர்ப்பமாகறாங்க. ஒரு 10 மாதம் ஆகுது. அவங்களுக்கு டெலிவரி ஆகுது. அவங்களுக்கு டெலிவரி ஆகும்போது அவங்களோட குழந்தை வந்து இறந்து போயிடுது. அப்ப அவங்களுக்கு அதை நினைச்சு பாக்குறாங்க, பீட்டரையும் நினைச்சு பாக்குறாங்க. இப்ப பீட்டரையும் கூப்பிடுறாங்க தன்னோட வீட்டுக்கு வான்னு சொன்னேன். பீட்டர் என்ன பண்றா, சரி சம்மதத்தோட என்ன பண்றா, பீட்டர் நான் வரேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்றான். பீட்டரை கூட்டிட்டு அகஸ்டினும் பமிலாவும் என்ன பண்றாங்க, அவங்களோட மாளிகைக்கு போறாங்க. அவனுக்கு பாத்தீங்கன்னா அப்படியே தரையெல்லாம் சில்லுன்னு இருக்கு. அவனுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா ஃபீல் ஆகுது. அப்ப அகஸ்டின் வந்து பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு இதுதான் அவனோட அறைன்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. இங்க நிம்மதியா தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறான். அப்ப டொனால்ட் டாட்டா பாக்குறான், யார் இந்த குழந்தை, எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்றான். நாங்க சொன்னலமா ஒரு கதை ஒண்ணு சொன்னல, அதை கூட அகஸ்டின் தோற்றுட்டாருன்னு நான் சொல்லிட்டேன்லமா, அந்த குழந்தை தான் அது அப்படின்னு சொன்ன உடனே டொனால்ட் டாட்டாக்கு ரொம்ப கோவம் வருது. பிச்சைக்காரன்லாம் வீட்டுக்கு எதுக்கு கூப்பிடுறீங்க அப்படி, இந்த மாதிரி கூட்டிட்டு வரக்கூடாது, உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அப்ப அந்த குழந்தை பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை லென்ஸ் படிச்ச ஒரு கண்ணோட இருக்கு. இந்த குழந்தை பார்த்தோன்னே டொனால்ட் டாட்டாக்கு தன்னோட ஒரு பழைய ஞாபகம் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகளுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை வந்து குருடா பிறக்குது. அந்த குருடான குழந்தை இவ குப்பத்தட்டுல போட்டுறா. எனக்கு ஒரு பேரன் குருடா எப்பவுமே வரவே முடியாதுன்னு சொல்லிட்டு குப்பத்தட்டுல போட்டுறா. டாக்டர்ஸ் கிட்டயும் என்ன பண்றா, கொஞ்சம் பணம் கொடுத்து என் குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு நீங்க அகஸ்டின் கிட்ட பமிலா கிட்ட சொல்லிடணும்னு சொல்லி சொல்றான். ஏற்கனவே அந்த டாக்டர் வந்து நிறைய லஞ்ச ஊழல் வழக்குல இருந்ததால டொனால்ட் டாக்டர்கிட்ட பணம் வாங்கிட்டு குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிடுறா. அப்ப அவளுக்கு அந்த நினப்பு வந்துருது, இந்த குழந்தை தானே அதுவா இருக்குமோ அப்படின்னு யோசனை பண்றா. அன்னைக்கு என்ன பண்றான், பீட்டர் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கான். எப்பவும் போல அவன் தெருக்குள்ள ரொம்ப குளிர தூங்கிட்டு இருப்பான். இன்னைக்கு நல்ல பெட்ல நல்லா பெட்ஷீட் போட்டு தூங்கிட்டு இருக்கான். இருந்தும் டொனால்ட் டாட்டாவுக்கு ஒரு சந்தேகம் வருது, இந்த குழந்தை தன்னுடைய மகளோட குழந்தையா இருக்குமோன்னு சந்தேகம் வருது. அப்ப என்ன பண்றான், அவனுக்கு தெரியாம என்ன பண்றான், அவனோட முடியை கட் பண்ணி வச்சுக்கிறா. மறுநாள் என்ன பண்றான், டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அந்த முடியை கொண்டு போய் கொடுக்குறா. தன்னோட மகளோட முடியும் எடுத்து கொடுக்குறா. இது ரெண்டும் மேட்ச் ஆகுதான்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு வரான். இதுக்கு இடைப்பட்ட அடுத்த நாள் என்ன பண்றாங்க, அகஸ்டினும் பமிலாவும் என்ன பண்றாங்க, பீட்டர் அழைச்சிட்டு ஒரு கண் மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. கண் மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டு அவனை பரிசோதனை பண்றாங்க. பரிசோதனை பண்ணும்போது என்ன சொல்றாங்க, இவன் வந்து பிறக்கும் போதே வந்து கண் தெரியாம பிறந்திருக்கான், பிறை வந்து வெள்ளை பிறையா இருக்கு, மறைச்சிருக்கு, லென்ஸ் வந்து முழுசா மறைச்சிருக்கு, இதனோட ட்ரீட்மெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும், விலை உயர்ந்ததா இருக்கும், உங்களுக்கு சம்பந்தமா அப்படின்னு யோசனை பண்ணும்போது பீட்டர் வந்து தலை குனிகிறான், அழுகுறான். ஏன்னா விலை உயர்ந்ததுன்னு சொன்னோன்னே இவங்க செலவு பண்ணணும்ல, நமக்கே இவங்களுக்கு தொந்தரவு அப்படின்னு சொல்றான். அப்ப பீட்டர் என்ன சொல்றான், அகஸ்டின்ட்ட வாங்க நம்ம போயிடலாம், விலை உயர்ந்ததெல்லாம் நமக்கு வேண்டாம், நம்ம வீட்டுக்கே போயிடலாம், நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அப்ப அகஸ்டின் வந்து சொல்றாரு டாக்டர் கிட்ட, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல நீங்க செய்யுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஒரே சந்தோஷப்படுறது. அப்படியே அவனுக்கு கண்ணெல்லாம் கலங்குது. பமிலாவும் கண்டிப்பா எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லன்னு பமிலாவும் டாக்டர் கிட்ட சொல்றாங்க.
பமிலா சைட்லயும் திரும்பி பாக்குறான், அகஸ்டின் சைட்லயும் திரும்பி பாக்குறான். திரும்பி பார்த்து தன்னோட தலை குனிஞ்சுக்கிறான். ஒரே சந்தோஷப்படுறான், தன் மனதளவு ரொம்ப சந்தோஷப்படுறான். அப்ப என்ன பண்றாங்க, இவங்க டாக்டர் கிட்ட போய் திரும்பி பார்த்துட்டு வராங்க. என்ன சொல்றாங்க, அம்மா அந்த மாதிரி வந்து டாக்டர் வந்து பீட்டருக்கு பார்வை கிடைச்சிரும்னு சொல்லியிருக்காங்க, ஆனா நிறைய சிகிச்சை முறைகள் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப பமீலா என்ன பண்றா, மறுநாள் போய் என்ன பண்றான், போயிட்டு அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட்டை போய் பார்த்துட்டு வரான். அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட்டை பாத்தீங்கன்னா ரெண்டுமே மேட்சிங்கா இருக்கு. இதை பார்த்தோன்னா டொனால்ட் டாட்டாக்கு ரொம்ப டென்ஷன், இரிட்டேட்டிங். இந்த குருட்டு குழந்தை அப்படியே போய் தொலைஞ்சிரும்னு பார்த்தா திருப்பி மறுபடியும் நம்ம வீட்டுக்குள்ள வந்திருக்கேன், இது பெரிய அவமானம் சின்னமாச்சு. இந்த பிச்சைக்கார பையனுக்கு இவ்வளவு பெரிய சொத்துக்கு இவன் சொந்தக்காரனா, கண்டிப்பா ஒரு குருடன் எனக்கு பேரனா இருக்கவே முடியாது. என்ன பண்றான், அப்பா விட்டதை இப்ப நான் முடிச்சிடுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றான், அன்னைக்கு இரவு என்ன பண்றா, ஒரு ஸ்வீட் செய்யறா. எல்லாருக்குமே ஸ்வீட் செய்யறா டொனால்டு ஆர்டா. ஒரு கப் ஸ்வீட்ல மட்டும் என்ன பண்றா, விஷத்தை கலந்து வச்சிடுறா. என்ன நினைக்கிறா பாத்தீங்க அப்படின்னா, வலது பக்கமா உள்ளதை அந்த குழந்தை கொடுத்துடணும்ன்றதை நினைக்கிறா. ஃப்ரிட்ஜ்ல வச்சிடுறா. அப்ப என்ன பண்ணது, பீட்டருக்கு ஒரே தண்ணி ரொம்ப தாகமா இருக்கு, ஃப்ரிட்ஜை திறந்து தண்ணி குடிக்கிறதுக்காக பீட்டர் வரான். அந்த ஸ்வீட் ஸ்மெல் வந்து என்ன பண்ணுது, அவனுக்கு ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணுது. அப்ப எடுத்து சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சு அவன் எடுத்துடுறான். எடுத்துட்டு இல்ல இல்ல நம்ம இந்த மாதிரி சாப்பிடக்கூடாது, இன்னொருத்தவங்க வீட்டுல அநாகரிகமா எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றான், அந்த ஃப்ரிட்ஜ்ல வச்சிடுறான். அந்த ஸ்வீட் வந்து இடம் மாறிடுது. அன்று இரவு டின்னர் உண்ணும் போது என்ன பண்றாங்க, எல்லாரும் டின்னர் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்வீட் எடுத்து வந்து தரா. எல்லாருமே அந்த ஸ்வீட்டை சாப்பிடுறாங்க. இருந்தும் டொனால்ட் டாட்டா ரொம்ப எதிர்பார்க்கறா, பீட்டருக்கு ஏதாவது ஆகுமா ஆகுமான்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறா. பீட்டருக்கு ஆனா எதுவுமே ஆகல. சரி, அந்த இரவு என்ன பண்றா, அவளோட பெட்ரூமுக்கு போய் ஸ்வீட் சாப்பிட்டுட்டே இருக்கா. ஸ்வீட் சாப்பிட்டு முடிச்சோன்னு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு மாதிரி மூச்சு இழுக்குது, வாயிலெல்லாம் வந்து எச்ச வருது, திணறல் ஏற்படுது, மூச்சு விட முடியல, கழுத்து நரம்பெல்லாம் ஒரு மாதிரி இழுக்கிற மாதிரி இருக்கு, கையெல்லாம் ஒரு மாதிரி சுருக்கங்கள் விழுற மாதிரி இருக்கு. ரொம்ப டொனால்ட் டாட்டா இது பண்றா. அப்ப பமீலா வந்து பாக்குறா, அம்மா அம்மா உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்றான். அப்ப அகஸ்டின் ஓடி வந்து அத்தை உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஆம்புலன்ஸ் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஆம்புலன்ஸ் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டே இருக்கும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆம்புலன்ஸ் கூப்பிடுறதுக்குள்ள அவங்க விழுந்துடுறாங்க. விழுந்தும் போது குருடு வந்து ஒரு சாப பையன் அப்படின்னு சொல்லிட்டு விழுந்து அப்படியே இறந்துடுறாங்க. அவங்க உடனடியாக ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. ஆய்வுக்கூர்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க திடீர்னு இறந்துட்டாங்க, எப்படி அவங்க இறந்தாங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போய் கேக்குறாங்க. அப்ப அவங்க சாப்பிட்ட ஸ்வீட்ல சைனட் இருக்கு அப்படின்றாங்க. சைனட் இருக்கா, என்ன சொல்றீங்க, நாங்க வீட்டுல இருக்கிறதே நாங்க 4 பேர் தான், எப்படி சைனட் கலக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. யோசனையோட பாத்துட்டே இருக்காங்க. அவ என்ன பண்றா, தன்னோட தாயார் ரூமுக்கு போறா. போயிட்டு என்ன எப்படி சைனட் இருக்குன்னு பார்த்தா, சைனட் அவங்க சக்கரை மாதிரி இல்லாம உப்பு மாதிரி இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு பாட்டில் ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சைனட் இருக்கு. சைனட் பக்கத்துல ஒரு என்வலப் கவரும் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா டிஎன்ஏ ரிப்போர்ட் பாத்தீங்கன்னா மேட்சிங்கா இருக்கு. அவருக்கு பார்த்தோன்னே அதிர்ச்சி ஆகுறா. என்ன இது ஒண்ணுமே புரியலையே நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த குழந்தை நம்மளுடைய குழந்தையா, ரொம்ப அதிர்ச்சியா பாக்குறா. ஒண்ணுமே புரியல அவளுக்கு. அப்ப அங்க இருந்து கீழே டிரால்லாம் தேடி பார்க்கும் ஒரு பழைய டைரி ஒண்ணு கிடைக்குது. அந்த பழைய டைரியில அந்த தாய் எழுதி வச்சிருக்கா, இந்த மாதிரி என் மகளுக்கு ஒரு மகன் பிறந்தது, அந்த மகன் நான் ஒரு குப்பத்தட்டுல போட்டேன், டாக்டருக்கு லஞ்சம் கொடுத்து என் மகள்கிட்ட இறந்ததா சொன்னா அந்த குழந்தை வந்து குருடு அப்படின்னு சொல்லிட்டு போடும்போது அவ தேம்பி தேம்பி அழறா. அப்ப அழுதுட்டே இருக்கும்போது அகஸ்டின் வராரு. என்ன பமிலா ஏன் இவ்வளவு அழுதுட்டு இருக்க, அம்மா போன வருத்தத்துல என்ன? இல்ல எங்க அம்மா வந்து ஒரு கொள்ளைக்காரங்க, என் குழந்தை என்கிட்ட இருந்து பிரிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஆக பீட்டர் வந்து நம்மளோட குழந்தை தான் அப்படின்னு சொல்றா. பீட்டர் வந்து நம்மளோட குழந்தை தான், அவங்க கிட்ட இந்த குழந்தை நான் தத்தெடுத்து வளர்க்க போறேன்னு சொன்னேன், அதனால இந்த குழந்தைய கொலை பண்ற அளவுக்கு அவங்க துணிஞ்சிருக்காங்க, அவங்க எவ்வளவு ஒரு கொடுமையானவங்க பாருங்க அப்படின்னு சொல்றா. நம்ம குழந்தைய நம்ம கிட்ட பிரிச்சதும் இல்லாம நம்ம குழந்தைய சாகடிக்கிறதுக்கு ரெடியா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றா. மறுநாள் என்ன பண்றா, அவங்களோட இறுதி சடங்குக்காக வா அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்டின் கூப்பிடுறாரு. அவங்க இறுதி சடங்குக்கு எப்பவுமே வரமாட்டேன், எனக்கு வாழ்க்கையில இழிச்சது பெரிய தப்பு, என் குழந்தைய இவ்வளவு வருஷம் பிரிச்சது மட்டும் இல்லாம அந்த குருடான குழந்தைய பிச்சை எடுக்கிற அளவுக்கு விட்டது காரணம் எங்க அம்மா தான். என்னைக்குமே என் வாழ்க்கையில எங்க அம்மாவை நான் மன்னிக்க மாட்டேன், அவங்க இறுதி சடங்குக்கும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சமாதியில கேண்டில் ஏற்ற மாட்டேன், பூவும் போட மாட்டேன்னு சொல்றாங்க. அப்படியே அவங்க இறுதி சடங்கு யாருமே இல்லாம அப்படியே முடிஞ்சிருது அந்த இறுதி சடங்கு. மறுநாள் என்ன பண்றாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. பீட்டரை கூட்டிட்டு போறாங்க. பீட்டரை கட்டி பிடிச்சி முத்து கொடுக்குறாங்க. பீட்டரை அணைச்சுக்கிறாங்க. பீட்டர் நீ என்னோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பீட்டரை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஒரு குடும்பமா வாழணும்னு நினைச்சா நீ என்னோட குழந்தை தான், நீ வந்து என்னோட சொந்த குழந்தை அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. நல்லா அறுவை சிகிச்சை பண்றாங்க. அறுவை சிகிச்சை பண்ணிச்சு கொஞ்ச நாள் வந்து கட்டு போட்டே வச்சிருக்காங்க. ஒரு மாதம் கழிச்சு அந்த கட்டை கழட்டுறாங்க. அந்த குழந்தைக்கு முதல்ல கூசுது, அதாவது பார்வை வந்து ரொம்ப கிளியரா தெரியாது, ஆனா ஓரளவுக்கு அந்த குழந்தையால பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் டாக்டர் சொல்லியிருப்பாங்க. நல்லபடியா ஓரளவுக்கு அந்த குழந்தை அந்த கட்டு கழட்டும் போது பாத்தீங்கன்னா அகஸ்டினும் பமிலாவும் இருப்பாங்க. அந்த குழந்தை அந்த அகஸ்டினும் பமிலா பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷப்படுதும், கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கறது ஒரே சந்தோஷமா இருக்கும். அகஸ்டினோட வாழ்க்கைக்கு ஒரு பெரிய அர்த்தமே அந்த குழந்தை தான். ஏன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமா அந்த குழந்தையோட ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கை நடத்திட்டு இருந்தாங்க. பமிலா தன்னோட குழந்தை தெருவுல படுத்திருந்த காரணத்தால தெருவுல உள்ள குழந்தை யாருமே அந்த மாதிரி படுத்திருக்க கூடாதுன்னு என்ன பண்றாங்க, ஒரு அரசு நிறுவனம் ஒண்ணு ஆரம்பிக்கிறாங்க. அதாவது தெருக்குள்ள உள்ள குழந்தை எல்லாருக்குமே ஆதரவு கொடுத்து உணவு கொடுத்து நல்ல கல்வி கொடுத்து வளர்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு சொல்லிட்டு ஒரு நிறுவன அமைப்பு ஒண்ணு பார்த்து நிறைய குழந்தைங்களை அந்த மாதிரி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அகஸ்டினுக்கு ஒரு குழந்தைங்க மட்டும் இல்ல, நிறைய குழந்தைங்கள் வந்துருச்சு. எல்லா குழந்தைங்களோட அகஸ்டினும் பமிலாவும் ரொம்ப சந்தோஷமா தன்னோட வாழ்க்கையை பயணிச்சிட்டு இருக்காங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார் போல பீட்டர் ரொம்ப நேர்மையான குழந்தையா இருந்ததால் தன்னோட அம்மா அப்பா கூட சேர ஒரு வாய்ப்பு கிடைச்சது பீட்டருக்கு. பீட்டரோட வாழ்க்கை இன்னும் மேன்மையாகவும் இன்னும் சந்தோஷமாகவும் இப்ப வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. 10 ஆண்டு காலம் கஷ்டப்பட்டாலும் இனி வருகின்ற காலம் எல்லாமே அவனுக்கு சந்தோஷமா அமையறதுக்கு கடவுள் ஒரு ஏற்பாடு செஞ்சிருக்காரு. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.